Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப டேஸ்டியான, எல்லாருக்குமே பிடிச்ச, நிறைய பேர் அடிக்கடி செஞ்சு சாப்பிடாம இருக்கக்கூடிய ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். அதாவது வெள்ளரிக்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வெள்ளரிக்காய் பச்சடி வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியலை, ஆனால் இந்த டேஸ்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் என்ன வீட்டில் சாப்பாடு செஞ்சாலும் இந்த பச்சடியை நீங்கள் சேர்த்துப்பீங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ஒரு சின்னமான ஒரு வீடியோ தான், ரொம்ப லென்த் இருக்காது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதில் நான் ஒரு வெள்ளரிக்காய் எடுக்கிறேன். இது வந்து தாராளமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேருக்கு நீங்கள் சாப்பிடும்போது லஞ்சுக்கு வந்து எடுத்துக்க முடியும். அது தோல்லாம் எடுத்துக்கோங்க. தோல் எடுத்ததுக்கப்புறமா அதை வந்து கட் பண்ணி உள்ளே இருக்க அந்த விதை பகுதிகளை எடுத்துகிட்டு அந்த சதை பகுதிகளை மட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா போதும், நல்லா வந்து வெந்துடும் போதும். அதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது தேங்காய் சில்ப்பு வந்து போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு விருப்பம் போல் போட்டுக்கலாம். தயிர் பாக்கெட் வந்து சின்ன பாக்கெட்டாக இருந்தால் ஒரு பாதி அளவுக்கு போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதை நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் கடுகு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துக்கோங்க. நீங்கள் காரம் நல்லா நிறைய சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேக வச்ச வெள்ளரிக்காயெல்லாம் எடுத்து ஒரு எதில் வந்து நம்ம நீங்கள் வந்து தயிர் நீங்கள் தாளித்து சேர்க்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் நீங்கள் மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ அரைச்சிட்டு நம்ம அதை ஓப்பன் பண்ணும்போதே அது ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர், ஒரு டேஸ்ட், ஒரு ஒரு வாசனை பயங்கரமாக இருக்கும். அந்த வாசனையே நமக்கு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வரும். அந்தளவுக்கான ஒரு பச்சடி தான் இது வந்துட்டு. இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் தயிர் பச்சடினா தயிர், வெங்காயம், வெள்ளரிக்காய்லாம் கூட போடுவாங்க, கேரட் கூட போடுவாங்க. அதை விட இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம லைட்டாக ஒரு தாளிப்பு மட்டும் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலான்னா அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, நிறைய வேண்டாம். ஒரு கால் ஸ்பூன் சேர்த்தாலே போதும். அதுக்கப்புறமா எண்ணெய் லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டு பீஸாக உடச்சிட்டு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், அதனால ரொம்ப வந்து அதிகமான காஞ்ச மிளகாய் போட வேண்டாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து அது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து தயிரெல்லாம் போட்டு அரைச்சி வெள்ளரிக்காய் கூட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையில் வந்து இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து சாப்பாடு கூட சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் வந்து வெஜ்ஜு சமைக்கிறீங்க, அதாவது ஒரு விருந்துக்கு சமைக்கிறீங்க அப்படின்னா ஒரு தலவாழை இலை போட்டு அதில் நம்ம காய்கறிலாம் வச்சு நம்ம பொரியல் கூட்டு அவியெல்லாம் வச்சு பண்ணுவோம்ல, அப்போ இது வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணுறீங்கன்னா அது கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிடக்கூடிய அளவுக்கான ஒரு பச்சடி. சிம்பிளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.